வீடு கட்ட வேண்டிய நிலைமை அதெல்லாம் இருக்குது. ஐயா நாடி தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக ஐயா இதையும் எனக்கு நல்லபடியாக எல்லாம் முடிச்சு கொடுப்பாங்கன்ட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் அவரை நாடி தான் வந்தேன். அவர் எனக்கு இந்த பெருமையை கொடுத்ததெல்லாம் அதெல்லாம் அவர்கிட்ட தான் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்க கூட இந்த நிலைமையில என்னை வச்சுக்கிறதுக்கு. என் மகன் வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகிட்டார். நான் ஸ்டண்ட் நடிகராக இருந்தேன். அவர் மாஸ்டர் ஆகிட்டு இப்போ ஒரு அஞ்சாறு படம் பண்ணிட்டாரு. அவரும் இதில் அவருக்கும் அன்றைக்கி வந்தது வந்து கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்தப்போ நல்லா இருப்பா வந்து வேண்டிப்பான்னு அவரும் வந்து வேண்டினார். அவர் அதுலேருந்து வேலை நான் நினைக்கிற மாதிரியே இருக்குது ஐயா கிட்ட வந்ததுலேருந்து. அவருக்கும் ரொம்ப அதில் ரொம்ப ஆர்வம், இன்ட்ரெஸ்ட். அவர் என்ன நினைக்கிறாரோ அது நடக்குதுன்னு அவர் சொல்லிட்டே இருந்தார். அதனால் இப்போ பண்ண படங்கள்லாம் சக்ஸஸ் தான். மேலும் மேலும் அவரும் வளருவார். அந்த ஐயா கூட இருந்து கண்டிப்பாக உதவியாக இருப்பார் நமக்குன்ட்டு. எங்கள் எல்லாருடைய பிரச்சனைகளுமே அவர் நீக்கக்கூடிய அவர் வந்து அவருக்கு அந்த ஆற்றல் சக்தி அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக இருக்குது. நம்ம நம்பி இதுக்கு வரணும். நம்ம நம்பிக்கையை கண்டிப்பாக எந்த விதத்துலையும் பாழ் பண்ண மாட்டார். நம்ம மேலும் மேலும் நம்ம உயர்ந்த நிலைமைக்கு தான் போவோம். கண்டிப்பாக இந்த இடத்துல வந்ததுலேருந்து நல்ல வைப்ரேஷன் இருக்குன்னு தெரியும், நல்லா தெரியுது. இது எல்லாருக்கும் தெரியணும். கண்டிப்பாக எல்லாரும் நீங்களும் வந்து நல்லபடியாக இதை மேலும் மேலும் எல்லாருக்கையும் நம்ம இதை எடுத்து சொல்லி ஐயாவுடைய உயர்வை நம்ம வளர்த்துக்கான வழியை நம்ம செயல்படுத்துவோம். நன்றி.